வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிடலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும். இந்த டிரைவர் இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க.
அடுக்கம்பாறைக்கு ஒரு diarrhoea case, loose motion, vomiting plus ஒரு ப்ரீத்திங் ப்ராப்ளம், இதோட ஒரு கேஸ் கால் வருது. நாங்கள் வண்டி உடனே மூவ் பண்ணிட்டோம். மூவ் பண்ணி நம்ம அணைக்கட்டுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு நான் வந்து வெளியூர், எனக்கு வந்து நியரில் எது ஷார்ட்கட் எல்லாம் தெரியாது எனக்கு. டிரைவர் சுரேந்திரன்றதை ஓட்டுறாரு. அவர் வந்து ஷார்ட்கட்டில் போனார். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கந்தநேர் தாண்டி போகும்போது அந்த மலை ஓரம் வந்து வழி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு அந்த பக்கம் போயிருக்கார். அவர் போகும்போது அணைக்கட்டுக்கு முன்னாடி அம்பேத்கர் சிலை ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு வண்டி நிற்க வச்சுட்டு அங்கே இருக்கிற போலீஸ் என்ன சொன்னாங்கன்னாக்கா, இந்த பக்கம் வழி இல்லை, மீட்டிங் நடந்துன்னு இருக்குது, நீங்கள் வந்த வழியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போய்ட்டு ரைட் எடுத்து உள்ளே போனீங்கன்னா நேராக பிஹெச்சுக்கு ஆப்போசிட், அதாவது அணைக்கட்டு ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போக வழி, அதில் போயிடுங்க, அந்த பக்கம் போக முடியாதுன்ட்டு அங்கே இருக்கிற டியூட்டியில் இருக்கிற ஒரு போலீஸ் சொல்கிறாங்க. டிரைவரும் அந்த பக்கம் கொஞ்சம் முன்னாடி வந்து அம்பேத்கர் சிலையிலேருந்து தெருவுக்குள்ளே ரைட்டில் கட் பண்ணி சிங்கிள் ரோட்டில் உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் ரைட்டு மெயின் ரோட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா மீட்டிங் அங்கே தான் நடந்துன்னு இருக்குது. அங்கேருந்து போலீஸ் தெரியுமா என்னன்னு தெரில. அவங்க தான் பேரிகேடு விட்டு எடுத்து விட்டு அந்த பக்கம் போயிடுங்க, இந்த பக்கம் வழி இல்லைன்னு எங்களை விட்டாங்க. நாங்கள் தெருவுக்குள்ளே போயிட்டு ஒரு ஷார்ட்கட்டில் போகணும் தான் அவர் போனார் டிரைவரு. அங்கே போனால் மீட்டிங் அங்கே தான் நடந்துன்னு இருக்குது. நல்லா போனோடனே என்ன ஆச்சுன்னா, பப்ளிக் ஃபஸ்ட்டு வழி விட்டாங்க. வழி விட்ட பிறகு கொஞ்சம் தூரம் வண்டி மூவ் ஆயிடுச்சு. மூவ் ஆன பிறகு என்ன ஆச்சுன்னா, இந்த பக்கம் ஏன் வரீங்க, பேஷண்ட்டே இல்லை, இந்த பக்கம் ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருந்த பப்ளிக் எல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இது பண்ணாங்க. அப்போ டிரைவர் இப்போ ரிட்டன் ரிவர்ஸ் வர முடியல. ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி கூட்டம், முன்னாடி கூட்டம், அதிகமாக கூட்டம் இருந்ததுனால அவர் ரிவர்ஸ் வந்து பின்னாடி வந்து வேறு வழியில் போக வழி முடி முடியல. அப்படிங்கும்போது ச அவர் எடப்பாடி சார் பழனிசாமி சாமி வந்து பேசின்னு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் காலியாக வருது, எதுக்காக வந்து இந்த மாதிரி கூட்டத்தில் பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வரணுன்னே அங்கேருந்து பப்ளிக் எல்லாம் என்ன ஆச்சுனாக்கா, வண்டி வந்து கேஸே வாங்காமல் ஃப்ரீயாக வந்து இந்த பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுறன்ற மாதிரி அவங்க இருந்த பப்ளிக் எல்லாம் எங்கள் மேலே வந்து தாக்கு தாக்குதல் படுத்துக்கு ட்ரை பண்ணாங்க. நாங்கள் முன்னாடி உக்காந்துருந்தோம், நான் டெக்னீஷியனு, பைலட்டு. அவர் அந்த பக்கம் சட்டை பூச்சி இழுத்து வெளியே கீழே இறங்க வண்டி ஆஃப் பண்ணிட்டு, பேஷண்ட் இல்லாமல் எதுக்கு வண்டி எடுத்துன்னு போகிறீங்க அப்படின்ற மாதிரி பப்ளிக் டோர் திறந்து பார்த்தாங்க. பின்னாடி பேஷண்ட் இல்லைன்னா பேஷண்ட் இல்லாமல் எதுக்காக ப வண்டியை நீங்கள் வந்து சைரன் போட்டு எடுத்துன்னு வரீங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அவர்கிட்ட. இது மாதிரி சார் பேஷண்ட்டை நாங்கள் ஏற்ற போகிறோம், அணைக்கட்டு ஜிஹெச்சில் தான் ஏற்ற போகிறோம், பேஷண்ட் இது மாதிரி இருக்காங்க ரொம்ப சீரியஸாக, அவங்க வந்து ஏற்றி எடுத்து அடுக்கும்பாறை அட்மிஷன் பண்ணாலும் வரும்போது ஃப்ரீயாக தான் வரும், சைரன் போடணும். சைரன் போட்டால் பேஷண்ட்டு நாங்கள் ஐடி கேஸ் வாங்கிட்டாவே பேஷண்ட்டு ஏற்றுறதுக்கு வர வரைக்குமே நாங்கள் சைரன் போடணும். பேஷண்ட் ஏற்றினு இது மாதிரி அடுக்கும்பாறை அட்மிஷன் பண்ணுற வரைக்கும் சைரன் போட்டு தான் வரும் வண்டி அப்படின்னு சொன்னால் அவங்க புரிஞ்சிக்கல. நாங்கள் இப்போ வந்து கேஸே இல்லாமல் ஃப்ரீயாக சைரன் போட்டுன்னு அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணுறோன்ற மாதிரி அங்கேருந்த பப்ளிக் எல்லாம் வந்து எங்கள் மேலே வந்து தாக்குதல் படுத்து தாக்குதல் நடத்தி ட்ரை பண்ணாங்க. என்னோடய ஐடி கார்டு ஏப்ரான் போட்டிருந்தேன். ரெண்டு கை பிடிச்சி இழுக்கும்போது ஐடி கார்டு கட் ஆகிடுச்சு. என்னோடய ஏப்ரானை பிடிச்சி இழுத்தாங்க. அப்புறம் நான் இப்போ ஏப்ரான் பிடிச்சி இழுக்கும்போது வெளியே போய் போயிட்டோம்னா போலீஸ் என்ன சொன்னாங்க, வெளியே வந்தீங்கன்னா அடிச்சிருவாங்க, உள்ளே இருங்கன்றாங்க. சரி ஏப்ரானை மட்டும் கழட்டி விட்டுட்டேன். ஐடி கார்டு எடுத்துட்டாங்க, பேப்பரான் எடுத்துட்டாங்க, ப்ளஸ் ஆம்புலன்ஸ் ஃபோனையும் வாங்கிட்டாங்க. கீழே அந்த அந்த கட்சி நிர்வாகி யாருன்னு தெரில, ஆம்புலன்ஸ் ஃபோனையும் பிடிங்கிட்டாங்க. நீங்கள் ஃபோனில் பேசுகிற வண்டியை ஆஃப் பண்ணிட்டு கீழே இறங்குங்கன்றாங்க ஆக்ரோஷமாக அடிக்கிறதுக்காக. நாங்கள் இல்லை வண்டி உள்ளே இருக்கோம், பேஷண்ட் ஏற்ற போகிறோம் நாங்கள், நீங்கள் டவுட்னா கூட நூற்றி எட்டு கால் பண்ணி கேட்டு பாருங்கள், இல்லை எங்கள் அதிகாரிங்க கேட்டு பாருங்கன்னு நாங்கள் சொல்கிறோம் அவங்கக்கிட்ட. அவங்க எதுவுமே எடுத்துக்கல. பேஷண்ட் ஏற்ற சும்மாவே அவங்க வந்து சைரன் போட்டுன்னு இங்கே இருக்கிற பப்ளிக் இப்போ அந்த இது மீட்டிங்கை வந்து மக்களை வந்து கொலாஸ் பண்ணுறதுக்காக இவங்க வண்டி எடுத்துன்னு வராங்க அப்படின்ற மாதிரி பப்ளிக்கெல்லாம் எங்கள் மேலே வந்து ஆக்ரோஷமாக தாக்குத தாக்குதல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. சரி, நாங்கள் அதெல்லாம் மீறி அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க சொன்னோம், சார் இது மாதிரி இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டு பாருங்க சார், பேஷண்ட் உள்ளே இருக்காங்க, அணைக்கட்டு ஜிஹெச்ல போய் பாருங்கள், பேஷண்ட் இருக்காங்க, கம்பல்சரி நாங்கள் போய் கூட்டிட்டு போனதுக்காக தான் வந்துருக்கோம், நாங்கள் ஃப்ரீயாலாம் வரல அப்படின்ட்டு அவங்க அவங்க எவ்வளோ எடுத்து சொல்லி பார்த்தோம். அவங்க வெளில ஒரு பத்து நிமிஷம் வண்டி அங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணி சைடுலலாம் ஏறி அடித்தாங்க. எங்களையும் வெளியே இழுத்தாங்க அடிக்கிறதுக்கு. நாங்கள் வெளியே வரல, டோர் லாக் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு அங்கேருந்து போலீஸ் வந்து அங்கேருந்து கூட்டின்னு போயிட்டு அணைக்கட்டு ஜிஹெச்சுக்குள்ளே விட்டாங்க. இப்போ சேஃபாக எங்களை விட்டு பிறகு ஃபோ ஃபோனு அந்த ஐடி கார்டு இல்லாமல் அங்கேயே நின்றுச்சு. அவங்ககிட்ட கேட்டால் நான் அப்புறம் வாங்கி கொடு, முதல்ல வண்டி இங்கே வந்து வெளியே எடுங்கன்ட்டாங்க. சரி, பேஷண்ட்டை ஏற்றுறதுக்கு நாங்கள் ஜிஹெச் உள்ளே போய் பார்த்துட்டோம். அங்கேயும் அவங்க சார் வந்து க என்கொயரி பண்ணாங்க, உள்ளே பேஷண்ட் இருக்காங்களா இல்லை ஃப்ரீயாக வந்திருக்காங்களான்ட்டு. அப்படி பார்க்கும்போது இல்லை பேஷண்ட் இருக்கிறாங்க, அங்கே இருக்கிற டாக்டரு கால் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி டயரியா பேஷண்ட்டு, அவங்க வந்து ச சந்திரா நேம், அறுபது வயசு, இந்த மூணு நாள் அட்மிஷன் இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து அதிகமாக loose motion plus breathing problem அதிகமாக இருக்குன்னு ஹையர் சிகிச்சைக்காக அடுக்கம்பாறை அனுப்புகிறாங்க. அடுக்கம்பாறை அனுப்பும்போது அவங்க வந்து அவங்க ரெடியாக இருக்காங்க பேஷண்ட்டு. நாங்கள் போன பிறகு எங்கள் அங்கே மாதிரி சிக்கா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வண்டி வரத்துக்கு, இது மாதிரி பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னு அவங்க அட்டண்டர் அழுதுருந்தாங்க. அங்கே இருக்கிற போலீஸ் என்ன சொன்னாங்க, இப்போ ஏற்றாதீங்க பேஷண்ட்டை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், மீட்டிங்கெல்லாம் போயிட்டு எல்லோரும் போயிட்டோம், அதுக்கு பிறகு பேஷண்ட் அங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு சேஃபாக சேஃப் இங்கே வெளியே போனீங்கன்னாக்கா பப்ளிக் பழைய மாதிரி தான் அடிக்கிறதுக்கு வருவாங்க உங்களை அப்படின்னாங்க. அதனால் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கேயே வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிட்டு மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சது. கொஞ்சம் பப்ளிக்கெல்லாம் க்ரௌடுக்கு கலைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு பேஷண்ட் அங்கே வந்து ஏற்றி அங்கே இருக்கிற டாக்டர் சைன் வாங்கி அதுக்கு ப்ராப்பராக என்ன லெட்டர் வாங்கணுமோ ஐஎஃப்டி ஃபார்மு அந்த பேஷண்ட் எங்கே ரெஃபர் பண்ண லெட்ரு வாங்கிக்கின்னு பேஷண்ட்டுடைய எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிக்கின்னு அதுக்கு பிறகு அங்கேருந்து போலீஸ்கார்கிட்ட சார் இந்த மாதிரி ஃபோன் ஆம்பு ஆம்புலன்ஸ் ஃபோன் வாங்கிக்கிறாங்க, கொஞ்சம் வாங்கி கொடுங்க சார், அதில் ஜிபிஎஸ் கனெக்ஷன் தான் அதில் தான் இருக்குது, பேஷண்ட் டீட்டெயிலாம் அதில் தான் இது பண்ணோன்னா அவரும் ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த ஃபோனை போயிட்டு ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ ஐடி கார்டெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல, அது எங்கே போச்சுன்னு தெரிலன்னு சொல்லிட்டார். ஃபோன் மட்டும் வாங்கி கொடுத்தாரு. அங்கேருந்து பேஷண்ட்டு எங்கள் நாங்கள் எடுத்துக்கின்னு கரெக்டாக அந்த மூளைக்கேட்டு போகிற வரையும் எங்களுக்கு போலீஸ் கூடவே வந்தாங்க. வந்து யாரும் பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணாமல் எதாவது நாங்கள் விட்டு சரி நீங்கள் போங்க போய்ட்டு சேஃபாக அட்மிஷன் பண்ணிட்டு ரிட்டன் வந்து பள்ளிக்கூடம் பிறகு எங்களுக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு எடுத்துட்டு நாங்கள் வந்து விட்டு க கிளம்பிட்டாங்க. நாங்களும் திரும்ப பேஷண்ட்டை அடுக்கும்பாறையில் அட்மிஷன் பண்ணிட்டு வந்துட்டோம். பேஷண்ட்டில் நாங்கள் சருன்னு போயிட்டு அட்மிஷன் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டன் பள்ளிக்கொண்டா வந்துட்டோம். வந்துட்டோம் சார். நூற்றி எட்டுல வந்து நாங்கள் பொதுமக்களோட உயிரை காக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் உழைச்சின்னு இருக்கோம். நாங்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டியில் ஃபுல்லாகவே வந்து அது மாதிரி நிறைய கேஸ் வந்துருந்தது. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் வச்சதே எங்களுக்கு தெரியாது. நானும் வெளியூர்காரு, அவரும் வந்து எங்கள் லோக்கல் இந்த பக்கம் இங்கேருந்து வராரு, அவருக்கும் தெரிலன்ட்டார். நாங்கள் வந்து அங்கே இருக்கிற அந்த பேஷண்ட் ஃபோன் பண்ண அந்த பேஷண்ட்டோட உயிரை காக்க தான் அந்த பக்கம் போனோம். நாங்கள் வேணும்னா அங்கே இருக்கிற பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவோ இல்லை அந்த இடத்துல வந்து நம்ம ஒன் not eight பெரிய இஷ்யூ ஆகணும் அப்படின்ட்டு இந்த ஒரு இது க்ரியேட் பண்ணுறதுக்காக நாங்கள் போகல. பேஷண்ட்டோட உயிரை காக்க தான் நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த பக்கம் போனோம். எங்களுக்கு தெரியாது அந்த பக்கம் மீட்டிங் நடக்குது. அங்கே போன பிறகும் நாங்கள் வந்து அங்கேருந்து வானா வழி இல்லை, நீங்கள் ரிட்டன் போன வழி வந்த வழியே போயிட்டு நீங்கள் ரிட்டன் போங்கன்னா கூட போயிட்டுருப்போம். அங்கேருந்து பேரிகேட் திறந்து விட்டாங்க. முன்னாடி இந்த சந்தில் போயிட்டு அப்படி போய் திரும்பி போயிடுங்க, ஃப்ரீயாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் போனோம். முழுக்க முழுக்க இது வந்து எதிர் எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான். நாங்கள் வந்து எதையும் வந்து நாங்கள் பிளான் பண்ணிலாம் செய்யலை. பேஷண்ட்டுடைய உயிரை காக்கிறது தான் நாங்கள் வந்து நேரடியாக நூற்றி எட்டு நாங்கள் போனோம். அது நான் போன இடத்துல இது மாதிரி அங்கே அசம்பாவிதம் நடந்துருச்சு சார்.
வணக்கம் சார், என் பேர் சுரேந்தர். நான் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வேலை செய் பைலட்டாக வேலை செய்கிறேன். பள்ளிகொண்டா ஜிஹெச்சில் நேற்று பள்ளிகொண்டா பிஹெச்சில் நேற்று ஒர்க் பண்ணேன் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் பைலட்டாக. எனக்கு வந்து ஒம்பது நாற்பத்தி ஆறுக்கு அணைக்கட்டு ஜிஹெச்லேருந்து அடுக்கும்பாறை செல்ல வந்து எனக்கு கால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு வாகன மொபைலுக்கு கால் பண்ணாங்க. அதோடைய இதுவாக வந்து பார்த்தோன்னா நான் வண்டியை மூவ் பண்ணேன். மூவ் பண்ணிவிட்டு கதநேரி கிட்டே போகும்போது மீட்டிங் அதான் மீட்டிங் வந்த மக்கள் வந்து எல்லாம் வந்தாங்க, ஆப்போசிட்டில் இதில் வந்தாங்க. ஒரு வண்டியை நிப்பாட்டி இது மாதிரி மீட்டிங் முடிஞ்சுதா, மீட்டிங் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டேன். முடிஞ்சிச்சு, எல்லாருமே அந்த வழியில் வராங்க, நீங்கள் அந்த வழியில் போகாதீங்க, இந்த வழியில் போங்க, அந்த வழியில் போனால் மாட்டிப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து இந்த ஓனிமோட்டர் வழியாக எடுத்தேன். அங்கேருந்து நான் வந்து நம்ம அணைக்கட்டு புது போலீஸ் ஸ்டேஷன் வழி கிட்டே போகும்போது பேரிகார்டு போட்டு மீட்டிங் வந்து இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி அங்கே இது பண்ணாங்க, அங்கே ஸ்டாப் பண்ணாங்க. அங்கே அங்கேருந்து பின்னாடி வாகனம் வர வரதுனால நான் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு பெட்ரோல் பங்க் போய் யூடர்ன் போட்டு வந்து அங்கே வந்து ஓரமாக நின்னேன். ஒரு பத்து நிமிஷம் அங்கே நின்னதுக்கப்புறம் மறுபடியும் வண்டி மூவ் பண்ணேன். மீட்டிங் வந்து முடிகிற மாதிரி தெரில, மீட்டிங் அதான் பேசினே அந்த பக்கம் வராங்க, நீங்கள் வந்து நடுத்தெருவில் நுழைஞ்சி அந்த பக்கம் போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நடுத்தெருவில் போனோம். நடுத்தெருவில் போயிட்டு லெஃப்ட் எடுக்கலாம்னு லெஃப்ட்டு ஃபுல்லாக வந்து வண்டிங்க நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் லெஃப்ட்டுக்கு என்னால் போக முடியல. அதனால் நான் ரைட்டில் திரும்பினேன். ரைட்டில் திரும்பி மக்கள் இருக்கிற பாதையாக தான் என்னால் போக முடிஞ்சது. அந்த ஒரு அங்கேருந்து போகிறதுனா அந்த ஒரு வழி தான், என்னால் ரிவர்ஸும் எடுக்க முடியல. அதனால் அந்த வழியில் போனேன். அந்த வழியில் போகும்போது மக்கள் வந்து வழி விட்டாங்க, மக்கள் நான் வழி விட்டாங்க. அவர் சாருடைய வாகனம் கிட்ட போகும்போது வந்து பார்த்தோம்னா மக்கள் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. பேஷண்ட்டு ஆள் இருக்காங்களா, இல்லாமல் ஏன் வண்டி எடுத்துன்னு வரீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்துட்டு என் என்னையும் சரி என் கூட வர இஎம்டி அவங்களே வந்து வண்டியில் உக்காந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தோன்னா ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, ஐடி கார்டை அந்த டைமில் வந்து ஐடி கார்டெலாம் பிஞ்சிச்சு, பிஞ்சு எங்கே வந்துச்சுன்னு தெரில. ஆம்பி மொபைல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்க பிடுங்கிட்டாங்க. பிடுங்கி பிடுங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற போலீஸ் வந்து பார்த்தோன்னா எல்லாரையும் தடுத்து இது பண்ணி எங்களை வந்து அணைக்கட்டு ஜிஹெச் வரையும் அவங்க பாதுகாப்பாக வந்து அணைக்கட்டு ஜிஹெச்சில் விட்டு பேஷண்ட்டு ஏற்றும் போது வந்து பார்த்தோன்னா இல்லை கூட்டம் வந்து குறையட்டும், கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பேஷண்ட் ஏற்றிட்டு நீங்கள் அடுக்கும்பாறைக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க சார். இதுதான் நடந்தது. அங்கே இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து பார்த்தோன்னா பின்னாடி டோர் வண்டி ரன்னிங் இருக்கும்போது பின்னாடி இருக்கிற டோரை வந்து ஓப்பன் பண்ணி பேஷண்ட் இல்லை, பேஷண்ட் இல்லாமல் நீங்கள் எப்படி இந்த வழியில் வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக நூற்றி எட்டு சேவையில் சேவை செய் மக்களுக்காக சேவை செய்கிறோம். நாங்கள் வந்து வேண்டும்னே வந்து பார்த்தோன்னா அந்த பக்கம் மீட்டிங் நடக்கிற பக்கம் போகல, போக வேண்டிய சூழ்நிலையினால நாங்கள் போனோம்.
வணக்கம்.
என் பேர் இர்லாண்டி, நூத்தி எட்டு ambulance தொமுசா. நேற்று வேலூர் மாவட்டத்தில் நடந்த edappadi அவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் நூத்தி எட்டு ambulance எதிர்பாராமல் போகவில்லை. அது கேஸ் விஷயமாக அணைக்கட்டு ஜிஹெச்சிலிருந்து அடுக்கம்பாறை ஜிஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணி ஒரு டயரியா பேஷண்ட், அதாவது அறுபது வயசு மதிப்புள்ள சந்திரான்ற பேஷண்டை ஏத்திட்டு போகும்போது அந்த சாலை குறுக்கு வழியில போக முடியும். கேஸ் எடுத்துட்டா குறுக்கு வழியில போக முடியும், சுத்தி போக முடியாது. ஆனா அந்த பாதையில் போகும் வழியில் இந்த கேஸ் எடுத்து போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆளுங்கட்சி சதியால வந்து இந்த கூட்டத்தை கலைப்பதற்காக ambulance அடிக்கடி எங்க அனுப்புறாங்கன்னு சொல்றாங்க. அது தவறான கருத்து. மக்கள் உயிர் காக்கும் உன்னதமான சேவையில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். ஆனா இதை edappadi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ambulance driver வந்து பெயரையும் அந்த வண்டி நம்பர் குறிச்சுக்குங்க, அந்த ambulance டிரைவரை அதே ஆம்புலன்ஸில் பேஷண்டாக அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மிக மன வேதனையுடன் ஏழாயிரம் நூத்தி எட்டு ambulance ஊழியர் இருக்கும், மன வேதனையுடன் இருக்கும். இதே edappadi அவர்கள் தொடர்ச்சியாக இதே வண்டி வரும் சொல்றாங்க ambulance. நாங்கள் மக்கள் உன்னதமான சேவையில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனா இது வன்மையாக நூத்தி எட்டு ambulance சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த ஓட்டுநர் பெயர் வந்து சுரேந்திரன், அவர் தான் அந்த கேஸ் எடுத்து போயிருக்காங்க. எங்க இப்ப எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் அசைன் தான் ஆகும். கேஸ் வந்தாலே வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப கேஸ் எடுத்து போகும்போதோ ஒரு பேஷண்ட் ஏத்திட்டு போகும்போதோ நாங்க வந்து எம்டியா தான் போக முடியும். இப்ப கேஸ் எதுக்கு எம்டியா போகும்போதோ எம்டிஐ போய் தான் அவங்க பிக்கப் பண்ண முடியும். அப்படி போகும்போது தான் அவர் சொல்றாரு, ஆளே இல்லாம சும்மா சைரன் போட்டு போறாங்க. அது தவறான கருத்து. இது இன்னும் இன்னைக்கெல்லாம் வண்டியை எத்தனை நிமிஷம்னா ஒரே செகண்ட்ல வந்து வண்டியை மூவ் பண்ணணும், ஆட்டோமேட்டிக் அசைன் ஆயிருக்கு. இன்னைக்கு தமிழக அரசுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி எங்களுடைய உயிரை பணைய வைத்து பல உயிரை காப்பாற்றி வருகிறோம். ஆனா இதுதான் உன்னதமான சேவை வந்து கேவலப்படுத்தும் ஊழியர்களையும் மிக உதாசீனப்படுத்தி பேசிய edappadi மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால நாளைக்கு அனைத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள எஸ்பி ஆஃபீஸில் வந்து நாங்கள் நூத்தி எட்டு தொழிலாளர் சார்பாக புகார் ஒன்றை அளிக்க உள்ளோம். நன்றி, வணக்கம்.